கோவையைச் சேர்ந்த வைஷ்ணவி திமுகவில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் இணைந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தில் உரிய அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என்று கூறி வெளியேறினார். தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து சமீபத்தில் வெளியேறிய வைஷ்ணவி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருந்த கோவையைச் சேர்ந்த வைஷ்ணவி, சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் உரிய அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என்றும் சுயமரியாதை இழந்து பணியாற்றும் சூழல் உள்ளதாக கூறி கட்சியிலிருந்து கடந்த மே 3ஆம் தேதி வெளியேறினார். இந்நிலையில் இன்று மாலை கோவையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் வைஷ்ணவி இணைந்தார். அவருடன் மேலும் சில இளைஞர்களும் திமுகவில் இணைந்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த வைஷ்ணவி, பாஜகவின் மற்றொரு திரையாக தவெக விளங்குகிறது என்பதுதான் உண்மை. தவெகவில் ஒரு வருடமாக பயணம் செய்தேன். அரசியலில் இளைஞர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் முன்னுரிமை கொடுப்பார்கள் என நினைத்தோம். அதனால்தான் இளைஞர்கள், இளம்பெண்கள் தவெகவில் இணைந்தார்கள். ஆனால் அதிருப்திதான் மிச்சம். அவர்கள் இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை. இன்றைய தினம் திமுகவில் இணைந்துள்ளேன் என்று தெரிவித்தார். தவெகவிலிருந்து வைஷ்ணவி வெளியேறிய போது வெளியிட்ட அறிக்கையில், என் அன்பான தமிழக வெற்றிக் கழக நண்பர்கள், தோழர்களுக்கு வணக்கம். என் மனதை கல்லாக்கிக் கொண்டு இந்த கடிதத்தை எழுதுகிறேன். குறுகிய காலத்தில் கட்சியில் பிரபலமானாலும் எனது நோக்கமும் லட்சியமும் ஒன்றே தான். இந்த சமூகத்தில் மாற்றம் ஒன்று மலராதா என்றே எனது அரசியல் பயணத்தை தமிழக வெற்றிக் கழகத்தில் தொடங்கினேன். ஆனால் தொடர்ந்து நிராகரிப்பை மட்டுமே சந்தித்து கடந்த 3 மாதங்களாக மிகுந்த உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளேன். என் வளர்ச்சியை தடுப்பதாக நினைத்து கட்சியின் வளர்ச்சியை தடுக்கச் சிலர் செயல்படுகிறார்கள். தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டேன். சிறுவயதிலிருந்து நான் சிறுகச் சிறுக சேமித்த 0.5 லட்சம் ரூபாய் பணத்தை மக்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பல நலத்திட்ட உதவிகள் செய்து வந்தேன். ஆனால் கட்சியில் இருக்கும் சில நாசக்காரர்களின் சதியாலும் உயர்மட்ட நிர்வாகிகளின் போதிய ஒத்துழைப்பு இல்லாததாலும் எனது வார்டில் இருக்கும் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுக்கக்கூட எனக்கு அனுமதி கிடைக்காமல் நிராகரிக்கப்பட்டேன். மாநில அளவில் கட்சிக்காக உழைக்கும் எனக்கு பொதுக்குழு கூட்டம், பூத் கமிட்டி மாநாடு, செயற்குழு கூட்டம் என எதற்கும் அனுமதி கொடுக்காமல் நிராகரித்து, சென்னைக்கு சென்று பொதுச் செயலாளரை சந்திக்கக்கூடாது, மாவட்டத்தில் நடக்கும் நிகழ்ச்சிக்கும் வரக்கூடாது. பொதுச் செயலாளரை சந்திக்க மேடை ஏறினால் மனிதச் சங்கிலியால் நுழையவிடாமல் கீழே தள்ளிவிட்டது. மாவட்ட நிர்வாகிகளை மீறி கட்சியின் வளர்ச்சி குறித்து ஊடகங்களில் நேர்காணல் கொடுக்கக்கூடாது. சமூக வலைதளங்களில் நீங்கள் பேசக்கூடாது, போஸ்ட் போடக்கூடாது. உங்களுக்கு லைக் அதிகமாக வருகிறது, எங்களுக்கு அது எரிச்சலை தருகிறது. மாவட்ட நிர்வாகிகளை தாண்டி நீங்கள் வேகமா வளர்கிறீர்கள், அது எங்களுக்கு உறுத்தலாக இருக்கிறது என வெளிப்படையாகவே மிரட்டியது என தொடர்ந்து பல இடங்களுக்கு கூட்டத்திற்கு நிராகரிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தேன். இருப்பினும் எனக்கு எந்த பதவியும் வேண்டாம். கட்சியின் வளர்ச்சிக்காக என்னை சுதந்திரமாக மக்களை சந்திக்க விடுங்கள் என்று மட்டும்தான் கோரிக்கை வைத்தேன். ஆனால் அதற்கும் எனக்கு அனுமதி கிடைக்கவில்லை.